இலங்கையில் நிகழ்ந்த தொடர் குண்டு வெடிப்புகளுக்கு உலக தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இலங்கை அதிபர் சிறிசேனா, பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய இந்திய பிரதமர் மோடி, குண்டுவெடிப்பில் பலியானவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நிகழ்ந்த தொடர் குண்டுவெடிப்பு சர்வதேச தலைவர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. குறிப்பாக இலங்கையின் அண்டை நாடான இந்தியாவில் இந்த தாக்குதல் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் நிகழ்ந்த தீவிரவாத தாக்குதல்கள் காட்டுமிராண்டித்தனமானது என டுவிட்டரில் கடுமையாக கண்டித்துள்ள பிரதமர் மோடி, தீவிரவாதம் மனித குலத்திற்கு விடுத்துள்ள சவாலை மீண்டும் நினைவுபடுத்தும் வகையில் இலங்கையில் நிகழ்ந்த தாக்குதல்கள் காட்டுவதாக கூறியுள்ளார். ராஜஸ்தானில் உள்ள சித்தோர்காரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ஒன்றில் பேசிய பிரதமர் மோடி, இந்த அசாதாரண சூழலில் இலங்கை மக்களுக்கு இந்தியா பக்கபலமாக இருக்கும் என்றும் முடிந்த உதவிகளை இலங்கைக்கு இந்தியா வழங்கும் என்றும் கூறினார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், இலங்கையில் கொடூர தாக்குதல்களை நிகழ்த்தியவர்களும் அதற்கு உதவியவர்களும் விரைவில் நீதியின் முன்பு நிறுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. தீவிரவாதத்தை ஒழிக்க சர்வதேச நாடுகள் ஒன்றிணைந்து உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் இலங்கையில் நிலவும் சூழல் குறித்து இந்தியா தொடர்ந்து கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளார். குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்டுள்ள இந்தியர்கள் இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்றும் சுஷ்மா ஸ்வராஜ் உறுதியளித்துள்ளார். இலங்கை சம்பவத்தை கடுமையாக கண்டித்துள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்த கொடூர தாக்குதலில் பலியானவர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இந்த தருணத்தில் இலங்கைக்கு தேவையான உதவிகளை செய்ய அமெரிக்கா தயாராக இருப்பதாகவும் ட்ரம்ப் கூறினார். இலங்கையில் நிகழ்ந்த தீவிரவாத தாக்குதலுக்கு ஆஸ்திரேலிய பிரதமர் ஸ்காட் மோரிசன் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். தேவாலயங்களிலும் நட்சத்திர விடுதிகளிலும் திட்டமிட்டு பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். கிறிஸ்துவர்களின் புனித நாளில் இந்த கொடூர தாக்குதல் அரங்கேற்றப்பட்டிருப்பது பெரும் வேதனை அளிப்பதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் ஸ்காட் மோரிசன் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில் குண்டுவெடிப்பில் விலைமதிப்பற்ற உயிர்கள் பலியாகியிருப்பது மிகுந்த வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து பிரதமர் தெரசா மே, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், ஐரோப்பிய யூனியன் தலைவர் டொனால்டு டஸ்க் உள்ளிட்ட சர்வதேச தலைவர்கள் இலங்கை குண்டு வெடிப்பிற்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். இலங்கையில் நடைபெற்ற தாக்குதலுக்கு கத்தோலிக்க திருச்சபைகளின் சர்வதேச தலைவரான போப் ஆண்டவர் பிரான்சில் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். வாட்டிகனில் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் குழுமியிருந்த மக்களிடையே உரையாற்றிய அவர், இந்த தாக்குதல்களில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் கூறினார். இலங்கையில் நிகழ்ந்த கொடூர தாக்குதல்களை கண்டித்து சர்வதேச நாடுகளில் இருந்து தொடர்ந்து கண்டன குரல்கள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. செய்திப்பிரிவு, News 7 Tamil.